Hello guys, welcome to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல பீர்க்கங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம பீர்க்கங்காவை வெட்டி வச்சுக்கலாம் தோல் நீக்கிட்டு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நம்ம நாலு திங்ஸ் அரைக்க வேண்டியிருக்கும். தேங்காய், வெங்காயம், வரமிளகா, பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையானதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேங்காய் துண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு வரமிளகா போல் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே சீரகம் அண்ட் சோம்பு இதெல்லாம் அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒன்று சேர பிங்கிஷ் கலரில் ஆனால் போதும். வெங்காயம் ரொம்ப ஓவராக கோல்டனாக ஆக வேண்டாம். இது நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீர்க்கங்காய் தோல் நீக்கி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பீர்க்கங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு பேருக்கு போதுமான அளவு. அது கூடவே பாசி பருப்பு நான் கொஞ்சம் வாஷ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லாயிருக்கும் பீர்க்கங்காய் கூட்டு செய்யும்போது. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டை நான் இப்போது இதில் ஆட் பண்ணிக்கிறேன் பீர்க்கங்காய் கூட. இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு அது தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு பச்சை வாசனைலாம் அதோட போகும். இதுக்கு நம்ம எந்த ஒரு மிளகாத்தூளும் ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வரகு மிளகா போட்டு அரைச்சதே இதுக்கு போதும். இது ஒரு டென் டென் மினிட்ஸ் நல்லா வெந்தால் போதும். பீர்க்கங்காய் ஈஸியாக வெந்துடும்.
இங்கே பார்த்தீங்களா இந்த தண்ணியெல்லாம் எப்படி நல்லா சுண்டி நல்லா கட்டியான பதத்துக்கு பீர்க்கங்காய் வெந்து வந்துருச்சு அப்படின்ட்டு. இதில் லாஸ்ட்டாக கொரியண்டர் மட்டும் தூவி நம்ம இறக்குனா இந்த பீர்க்கங்காய் கூட்டு அவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா ப்ளாகை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட என்னோடய ப்ளாகை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பீர்க்கங்காய் கூட்டு எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.